அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதை தேடுறீங்களோ அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு ரகசியத்தை தான் இந்த பதிவாக நான் போடுறேன். முதல்ல யூனிவர்சலுக்கு வந்து நன்றி சொல்கிறேன், உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும். I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த எபிசோடை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறீங்க, நிறைய பேர் வந்து சக்ஸஸ் ஆன ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறீங்க. நீங்களும் சக்ஸஸ் ஆகணும், மற்றவங்களும் சக்ஸஸ் ஆகணும். அதனால் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணிங்கன்னா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணி வைங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாழ்க்கையும் மாறணும், உங்கள் வாழ்க்கையும் மாறணும். நீங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்பவே சுபிட்சமாக இருக்கணும்னு இறைவனை வேண்டுறேன். இந்த எபிசோடுடைய தாட் என்ன அப்படின்னா, ஒரே வார்த்தை தினமும் சொல்ல சொல்ல உங்களுக்கு தேவையான பணம் டிவைன் யூனிவர்சல் கொடுக்கும் அப்படின்னு மாதிரி ஆயிரம் மடங்கு ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு பதிய பகிர்ந்துக்க போகிறேன். இந்த எண்ணை சொல்லிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளவும் அந்த நம்பராக சொல்லுங்கள். சொல்லிட்ட பிறகு வார்த்தையை சொல்லுங்கள். டெய்லி சொல்லணும். எப்போல்லாம் நீங்கள் சொல்லிக்கினே இருக்கிறீங்க அப்போல்லாம் உங்களை வந்து யூனிவர்சலோட வந்து கனெக்ஷன் ஆகும். தினமும் உங்களுக்கு எப்போல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் சொல்லினே இருங்க. சொல்ல சொல்ல சுபிட்சமாவது நீங்களே ஃபாலோ பா பார்ப்பீங்க. நீங்களே வந்து கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன தேவையோ, எப்போயுமே வந்து யூனிவர்சல் என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா, நீங்கள் வந்து யூனிவர்சலுக்குலாம் நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நீங்கள் சொல்கிற வார்த்தை அப்படியே வந்து உள்வாங்கிட்டு திருப்பி ரிப்பீட்டாக கொடுக்கும். அதனால் கமெண்ட்ஸில் ஒரு நல்ல வந்து பாசிட்டிவாக ஒரு வார்த்தையை போடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு தான் தெரியும். கார் வேணுமா? நன்றி சொல்லுங்கள். சொல்லிட்டு கேளுங்க, கிடைக்கும். டூ வீலர் வேணுமா? இப்போல்லாம் வந்து காலமே மாறிச்சு. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து டூ வீலர் இல்லாத வீடு இல்லை, செல்ஃபோன் இல்லாத வீடு இல்லை, கார் இல்லாத வீடு இல்லை, நிலம் இல்லாத வீடு இல்லை, வசதி வாய்ப்பு இல்லாத வீடே இல்லை. ஆனால் இல்லை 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 அப்படின்னு மாதிரி பிரபஞ்சத்துக்கு சொல்லினே இருந்தால் நீங்கள் இல்லாத போயிடுவீங்க. இருக்குது. இதை சொல்கிறதோட ரகசியம் இது அவசியம். இந்த வார்த்தைக்கு வந்து பயங்கர யூனிவர்சலுடைய வேலை செய்யும். இந்த வார்த்தை, இந்த எண்ணு அவ்வளோடைய ப்ராசஸ் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிருக்குது. உங்கள் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு தான் இந்த எண்ணை சொல்கிறேன். முதல்ல த்ரீ சிக்ஸ் நைன் சொல்லிவிட்டு divine count money together, three six nine divine count money together, இதை வந்து டெய்லி சொல்லணும். இல்லை நான் வந்து எழுதுகிறேன், நான் எழுது என்னால் எழுத முடியும். நீங்கள் வந்து என்னென்னா இந்த வார்த்தைக்கு வந்து அவ்வளோ வலிமை உள்ளது. ஒரு ஒயிட் பேப்பர் எடுங்க, இல்லை ஒரு நோட் எடுங்க. அதுக்குன்னு தனி ஒரு நோட்டாக இருக்கணும். அந்த நோட்டில் வந்து த்ரீ சிக்ஸ் நைன் எழுதிட்டு டிவைன் கவுண்ட் மணி டுகெதர் இந்த வார்த்தையை எழுதிட்டு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ, ஒரு சிலருக்கு வந்து அவரவர் தேவைக்கு தகுந்த மாதிரி எதிர்பார்ப்பீங்க. ஏஞ்சலுக்கு நன்றி சொல்லுங்கள், யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த வார்த்தையை சொல்லினே இருங்க. நீங்கள் எழுதணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா பச்சை உடைய ம பச்சையுடைய மார்க்கர்லேயோ இல்லை பேனாவிலையோ நீங்கள் எழுதுனீங்கன்னா சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு நீங்கள் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்புங்களே, ஒருடைய வார்த்தை வந்து எத்தனை முறை எழுதுனா யூனிவர்சல் வந்து நமக்கு வந்து சக்ஸஸ் ஆக்கும் அப்படின்னு மாதிரினா உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ three six nine divine count money together. நீங்கள் நிறைய பேர் இந்த வார்த்தையை வந்து ப்ரேயர் பண்ணி பக்காவாக சக்ஸஸ் ஆகிருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், இந்த சொல்கிற வார்த்தை எப்படி வேலை செய்யுது, இந்த நம்பர் என்ன அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி. த்ரீ சிக்ஸ் நைன், த்ரீ குருவுடைய எஃபெக்ட்டு, சிக்ஸு சுக்கிரனுடைய எஃபெக்ட்டு, நைனு இது வந்து ஒம்பது பாருங்கள். நீங்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் அதனுடைய தொடர்புலாம் பார்க்க பிரம்மாண்டமாக வேலை செய்யும். இந்த மூணு எண்ணும் ப்ராசஸ் ஆகும்போது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றத்தை நீங்களே பா பா பார்ப்பீங்க, ஃபாலோ பண்ணுவீங்க. அவசியம் ஒவ்வொருவரும் அவரவருக்கு என்ன தேவையோ. நிறைய பேர் வந்து பண பிரச்சனைலாம் இருக்கிறாங்க. பணம் பணம் கிடைச்சா நான் வந்து வாழ்க்கையில் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன், சக்ஸஸாக இருப்பேன், ரொம்பவே வாழ்க்கையில் வந்து பீஸ்ஃபுல்லாக இருப்பேன், ஃப்ரீயாக இருப்பேன் அப்படி மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அந்த உங்களுடைய எண்ண அலைகளை வந்து சரி செய்யும், நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் யூனிவர்சல்னு உங்களுக்கும் வந்து கனெக்ஷன் இருக்குன்னு அப்படி மாதிரி வார்த்தைக்கு வலிமை உள்ளது. நீங்கள் சொல்ல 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 சுபிட்சமாவீங்க. நீங்கள் என்ன அளவுக்கு வந்து நெகட்டிவ் இல்லாத பாசிட்டிவாக சொல்கிறீங்களோ அப்போவே வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற்ற ஒரு ப்ராசஸ் தான். நீங்கள் வேணால் பாருங்கள். ஏன்னா நமக்கு ரெண்டு மைண்ட் இருக்குது. இந்த மைண்டில் வந்து பதிவு பக்காவாக பண்ணால் மட்டும்தான் வேலை செய்யும். வெளி மைண்டோடு சொல்லிவிட்டு வெளி உதடோடு சொல்லிவிட்டு எனக்கு வந்து சரியில்லை, நான் சொல்லி பார்த்தேன், நான் வேலை செய்யலை அப்படின்னு நான் சொல்கிறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. எப்பயுமே ஒரு விஷயம் ஒருத்தர் வந்து ரொம்ப பக்காவாக சக்ஸஸ் ஆகுறாங்க, ஒருத்தர் வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் அதுதான் வந்து யூனிவர்சல் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி ஒரு வெளிநாட்டு நபர் வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு, நோயை குணப்படுத்தியிருக்கிறாரு, எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் வார்த்தையிலேயே பணம் அப்படி ஒரு மிராக்கலாக வேலை செஞ்சுது. அதுதான் வந்து அந்த I am sorry, please forgive me, thank you, I love you, love you அப்படி நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த வார்த்தை சொல்ல சொல்ல அந்த நோயாளி குணமாக இருக்கிறாரு. அந்த வார்த்தை சொல்ல சொல்ல அவங்க வீட்டில் வந்து பணப்பிரச்சனை தீர்ந்துருக்குது. அந்த வார்த்தை சொல்ல சொல்ல அவர் வந்து சுபிட்சமாக இருக்கிறாரு. அவர் வந்து அந்த பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வந்து அனுபவிச்சிருக்கிறார் அப்படின்னு வெளிநாட்டுக்காருடைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து எல்லாமே ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. அவசியம் நீங்கள் வந்து நிறைய பேர் இதை சொல்லின்னு இருக்கிறீங்க, சொல்லினே இருங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. அடுத்தது என்ன விஷயம் அப்படின்னா இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் எப்பவுமே வந்து காலையில் எழுந்தீங்க, மாலையில் வந்து படுக்க, நைட்டில் வந்து படுக்க போகிறீங்க அப்படின்னா யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லினே இருங்க. இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து என்னை நலமாக வச்ச யூனிவர்சலுக்கு நன்றி, நான் நன்றாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், நன்றி நன்றி நன்றி, thank you, thank you universal, thank you universal அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது நீங்கள் மேரேஜ் ஆகிட்டீங்களா, என்னுடைய எனக்கு நல்ல மனைவி கிடைச்சதுக்காக thank you, அடுத்தது நல்ல அப்பா அம்மா கிடைச்சதுக்காக thank you உங்கள் thank you. உனக்கு பசங்க இருக்குதா, பையன் இருக்கிறான் பொண்ணு இருக்கிறான் அப்படின்றீங்க, ஐயோ நல்ல மகனை கொடுத்த யூனிவர்சலுக்கு thank you, நல்ல மகளை கொடுத்த யூனிவர்சலுக்கு thank you. அதே மாதிரி வந்து உற்றார் உறவினர் நல்லா எனக்கு வந்து சொந்த பந்தத்தை கொடுத்த யூனிவர்சலுக்கு நன்றி. அதே மாதிரி வந்து உங்களுடைய சர்க்கிள் எல்லாமே நண்பர்களுடைய வட்டாரம் நல்லா உடைய அமைன் அப்படின்ற நண்பர்களை கொடுத்த யூனிவர்சலுக்கு நன்றி. அதை பணத்தை கொடுத்த யூனிவர்சலுக்கு நன்றி. எனக்கு நல்ல வீடை கொடுத்த யூனிவர்சலுக்கு நன்றி. அதே மாதிரி வந்து நிலத்தை கொடுத்த யூனிவர்சலுக்கு நன்றி. அப்படி இதை சொல்ல வார்த்தையில் இது எபிசோட பத்தாதுங்க, அவ்வளோ நன்றி சொல்லலாம். நீ சொல்லி தான் பாருங்களேன். ஒரு ஒரு வார்த்தையும் உங்களை வந்து சுபிட்சமான வாழ்க்கை நீங்கள் வந்து ரகசியமாக ஃபாலோ பண்ணணும், ரொம்பவே வந்து வெற்றியாளர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃபஸ்ட்டு ஃபீட்பேக்கில் இருக்கிறது எல்லாமே நன்றின்னு சொல்லினே வாங்க. நான் நன்றாக இருப்பது இப்போ காலையில் எழுந்துட்டீங்களா, நான் நல்லா இருக்கிறேன் இறைவா யூனிவர்சல் thank you. நீ இறைவனா சொல்லுங்கள், நீ என்னன்னா சொல்லுங்கள், ஆனால் நன்றி சொல்லுங்கள். அடுத்தது உங்களுக்கு வீடு கொடுத்துருப்பாரு, காரை கொடுத்துருப்பாரு, டூ வீலர் கொடுத்துருப்பாரு, செல்ஃபோனை கொடுத்துருப்பாரு, நல்ல ட்ரெஸ்ஸை கொடுத்துருப்பாரு. அதேமாதிரி வந்து நீங்கள் உங்களை என்னெல்லாம் பீஸ்ஃபுல் நல்ல வேலையை கொடுத்துருப்பாரு. அது எந்த வேலையாக இருக்கட்டும், அது கவர்மெண்ட் வேலையாக இருக்கட்டும், தனியார் வேலையாக இருக்கட்டும், சும்மா நீ வந்து எந்த வேலை கொடுத்தாலும் சரி, வேலை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. அதன் மூலம் வந்து வருவாய் வந்துச்சு இல்லையா, அந்த வருவாய் கொடுத்த இறைவனுக்கு நன்றி. அந்த வருவாய் வந்து தேவையில்லாத செலவாக இருக்கும் இல்லையா, என்னை வந்து சேவ் பண்ண இறைவனுக்கு நன்றி, யூனிவர்சலுக்கு நன்றி. Thank you universe, thank you universe, thank you universe. அவ்வளோதான். இதை விட வார்த்தை என்ன இருக்குது நீங்களே சொல்லி பாருங்கள். உங்களுக்கு என்ன வார்த்தை எல்லாமே பாசிட்டிவாக தான் சொல்லணும். சொல்ல சொல்ல வேலை செய்யும், சொல்ல சொல்ல சுபிட்சமாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் இந்த எபிசோடைய தாட் என்னென்னா த்ரீ சிக்ஸ் நைன். இது வந்து டிவைன், அவ்வளோதான். யூனிவர்சலோட தொடர்பு இருக்குது. த்ரீ சிக்ஸ் நைனில் சொல்லிவிட்டு three six nine divine count money together three six நைனில் நிமிர்ந்து உட்காருங்க. எல்லாரும் வேலை செய்யட்டும். உங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூமில் உட்காந்தாலும் சரி, இல்லை நான் பெட்ரூம்லேயே உட்காந்து ஃபாலோ பண்ணுறேன், நான் எழுந்தோடனே இந்த வார்த்தையை நான் சொல்லான் இருக்கிறேன், இல்லை நான் படுக்கும்போது இந்த வார்த்தையை சொல்லான் இருக்கிறேன், இல்லை நான் வேலை செய்யும்போது இந்த வார்த்தையை சொல்லான் இருக்கிறேன், இல்லை நான் வந்து சும்மா வந்து ட்ராவல் பண்ணும்போதே இந்த வார்த்தையை நான் சொல்ல சொல்லினே இருங்க. சொல்ல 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 சொல்ல, ஏன்னா வார்த்தைக்கு வலிமை உண்டு. நீ எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அப்போ தான் யூனிவர்சலுடைய கனெக்ஷன் வந்து அப்படியே ப்ராசஸ் ஆகும்போது தான் நீங்கள் எண்ணிய காரியம் வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதுக்காக, ஏன்னா டிவைன் கவுண்ட் மணி அப்படின்னு வந்து மணி தானே, உனக்கு மணி ப்ராப்ளம் தானே, மணி ப்ராப்ளத்தை வந்து சரி பண்ணணும். பணம் உங்களை தேடி ஓடி வரணும். வாழ்க்கை வந்து பணம் இருந்தால் நான் வந்து சக்ஸஸ் ஆவேன் அப்படின்னு மாதிரி நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு. அது ஏழையாக இருக்கட்டும், பணக்காரராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், தொழிலதிபராக இருக்கட்டும், ஒரு யாருமே ஒன்றுமே இல்லைனா கூட பணம் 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 பணம். இந்த பணத்தை வந்து சரி செய்யணும், பணத்தை வந்து ஈர்ப்பு விதியில் வந்து ஃபாலோ பண்ண அப்படின்னா three six nine divine count money எத்தனை முறை வேணாலும் சொல்லுங்கள். இல்லை நான் வந்து காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் நான் வந்து ஒரு நோட்டில் இதுவே எனக்கு வந்து ஒரு பழக்க வழக்கமாக வந்து ஃபாலோ பண்ணலான் இருக்கிறேன் அப்படின்றீங்களா, நோட் எடுங்க. அது வந்து நல்லா ஃபெய்த்ஃபுல்லாக இருக்கணும். அந்த நோட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். அதான் டைரி எழுதுனா நீங்கள் சுபிட்சமான எபிசோட் போட்டிருக்கேன் பாருங்கள். உள்ளே போயிட்டு வந்து யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணிங்கனாவே உள்ளே வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன்.
எக்கச்சக்கமான வீடியோ வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்காக போட்டிருக்கிறேன். மெடிசன் விஷயமாக போட்டிருக்கிறேன், ஆன்மீக விஷயமாக போட்டிருக்கிறேன், பரிகார விஷயமாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, ஏன்னா ஒரு ஒருக்கு வந்து கர்மாவுடைய பிரகாரம் ஒரு எபிசோடு வந்து உங்களுக்கு சூப்பராக சக்ஸஸ் ஆகுது. இந்த கர்மா இது எபிசோடுடைய தாட் என்ன அப்படின்னா, நீங்கள் எழுத பழகுங்க. நீங்கள் எழுத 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 அது வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். காலையில் பிரம்மத்தில் எழுதுறீங்களா, எத்தனை முறை வேணாலும் எழுதுங்க. உங்களுக்கு என்ன மனசு தோணுதோ. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் மனமது செம்மையானால் மந்திரம் சொல்லிக்கினே இருக்கணும். சூப்பராக வேலை செய்யும். அப்போ மந்திரம்னா என்ன? நீ சொல்கிற வார்த்தையை மந்திரம் தானே. அப்போ வந்து நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக சொல்லணும் சொல்லணும் சொல்லணுன்றதுக்காக தான் இப்போ என்ன அந்த வார்த்தை என்ன, அப்படியே ஒரே ஒரு லைன் த்ரீ சிக்ஸ் நைன் அவ்வளோதான். Divine count money together, divine count money together, three six nine போட்டுனே இருங்க. இல்லை நான் வந்து ரொம்பவே இந்த ப ஒரு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணலன்னா, ஃபஸ்ட்டு காலையில் வந்து மூணு முறை எழுதுங்க, மதிய டைமு ஒரு ஆறு முறை எழுதுங்க, நைட்டு படுக்கிற டைமில் ஒம்பது முறை எழுதுங்க. வாழ்க்கை மாற்றுதா பாருங்கள். கமெண்ட்ஸில் போடுங்க என்ன நடந்தது. இந்த வார்த்தையை நான் வந்து யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து ஒரு சிலர் தான் ப நான் வந்து நீங்கள் சொன்ன வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன், எனக்கு அந்த பணம் கிடச்சிச்சு அப்படின்னு மாதிரி கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாம் வல்ல இறைவன் மென்மேலும் உங்களை சூப்பராக சுபிட்சமாக சிறப்பாக வச்சுருக்குன்னு நான் வேண்டுறேன். அதே போல் நிறைய பேரும் அவருடைய தேவைகள் என்னவோ, அவருடைய பிரச்சனை என்னவோ, பிரச்சனை சரி செய்யணும், தேவைகள் கிடைக்கணும். யூனிவர்சல் வந்து டெய்லி நீங்கள் வேண்டிக்கினே இருங்க. யூனிவர்சல் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. நாம் யூனிவர்சல்னு சொல்கிறோம், ஒரு சிலர் சிவன் சொல்கிறாங்க, ஒரு சிலர் முருகன் சொல்கிறாங்க, ஒரு சிலர் அல்லான்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் இயேசுன்னு சொல்கிறாங்க. அவரவர் மதத்துக்கு தகுந்த மாதிரி. இது வந்து என்ன, மதம்லாம் ஒரு ப்ராசஸ் இல்லை, மனிதன் தான் கடவுள், அவ்வளோதான். நீங்கள் மதத்தை பிடிச்சிங்கன்னு அழுவத்தோடைய மனிதனை பிடிச்சின்னு அழுவுங்க. ஒரு நல்ல நண்பர் கிடைச்சதுக்கு thank you universe அப்படின்னு சொல்லுங்கள். சூப்பரான ஒரு நண்பர் கிடைப்பாங்க, உங்கள் வழியை காமிப்பார், நீங்கள் வாழ்க்கையில் டெவலப் ஆவீங்க. ஒரு நல்ல மனைவி கிடைச்சதுக்கு நன்றின்னு சொல்லுங்கள், சூப்பரான மனைவி வந்து சரியாவாங்க. அடுத்தது வந்து என்னென்னா, நிறைய வந்து இப்போ அரசியல்வாதி தொடர்புல ஒரு நல்ல அரசியல்வாதி வேணும். அரசியல்வாதியிலே வந்து நல்ல அரசியல்வாதி கெட்ட அரசியல்வாதி இருக்காங்க இல்லையா, அதனால் நல்ல அரசியல்வாதி தொடர்பு கிடைச்சதுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். நல்ல அதிகாரியினுடைய தொடர்பு கிடைச்சதுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். சொல்லக்கூடாதா? நன்றி நன்றி. அதுக்குன்னு தனி ஒரு எபிசோடே போடுறேன். என்னென்ன வார்த்தை சொல்லணும், எப்படி சொல்லணும், எத்தனை நாள் சொல்லணும் அப்படி மாதிரி தனி எபிசோடு போடுறேன். இந்த எபிசோடுடைய தாட்டு எல்லாமே த்ரீ சிக்ஸ் நைன் பற்றி தான். இந்த three six nine divine count money together, அவ்வளோதான். இதே வார்த்தை டெய்லி சொல்லுங்கள். காலையில் சொல்லுங்கள், மாலையில் சொல்லுங்கள், நைட்டில் சொல்லுங்கள். இது காலையில் நான் எழுதுறேன் அப்படின்றீங்களா, ஒரு மூணு முறை எழுதுங்க. என்ன எவ்வளோ ரூபா வேணும் அந்த பணத்தை வச்சு எழுதுங்க. மதியம் எழுதுறீங்களா, ஆறு முறை எழுதுங்க. நைட்டில் எழுதுறீங்களா, ஒம்பது முறை எழுதுங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் எழுதுங்க. சூப்பராக சுபிட்சமாகிடுவீங்க, ரொம்பவே சக்ஸஸ் ஆகிடுவீங்க, ரொம்பவே வந்து சரித்திரம் காணுவீர்கள். அவ்வளோதான். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு மாதிரி யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த எபிசோடு முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்த. Thank you universe, thank you universe, thank you universe, thank you God, thank you God, thank you God. நன்றி நன்றி. அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம்.